Sargam நாற்பத்தி ஏழு. விசாலா நகரத்திற்கு செல்லுதல். தன்னுடைய கர்ப்பம் ஏழு பிண்டங்களாக செய்யப்பட்டதால் மிகவும் துக்கமடைந்த திதி வெற்றி கொள்ள முடியாதவனான இந்திரனிடம் சமாதானமாக பேசினாள். தேவர்கள் தலைவனே, எதிரிகளின் ஆற்றலை அழிப்பவனே, என்னுடைய தவறினால்தான் கர்ப்பம் ஏழு கூறுகளாக்கப்பட்டது. குற்றம் உன்னுடையதல்ல. என்னுடைய கர்ப்பம் சிதைக்கப்பட்டு விட்டது. உனக்கும் எனக்கும் பிரியத்தை கொடுக்கும் ஒரு செயலாக அதை மாற்ற விரும்புகிறேன். இவர்கள், அதாவது கர்ப்பத்துண்டுகள், உருவமும் உயிரும் பெற்று ஏழேழு மருத்துக்களின் ஏழு இடங்களை காப்பவர்களாக ஆகட்டும். மைந்தனே, என் பிள்ளைகளான இந்த எழுவரும் மாருத என்ற பெயர் பெற்று தேவ சரீரம் ஏற்று வாதஸ்கந்தர்களாக ஆகாயத்தில் சஞ்சரிக்கட்டும். இந்த ஏழு கணங்களில் ஒரு கணம் பிரம்மலோகத்திலும் இன்னொரு கணம் இந்திரலோகத்திலும் உலவுவார்கள். பெரும் புகழ் கொண்ட மூன்றாவது குழு திவ்ய வாயுவாக ஆகாயத்தில் வீசட்டும். தேவர்கள் தலைவனே, தெய்வத்தன்மை பெற்றுவிட்ட என்னுடைய புத்திரர்களான மீதமுள்ள நான்கு கணங்களும் உன்னுடைய ஆக்ஞைப்படி எல்லா திசைகளிலும் உலவி வரட்டும். மா ருதஹா மா ருதஹா, அழாதே அழாதே என்று உன்னால் கூறப்பட்டதற்கிணங்க மாருதா மருத்துக்கள் என்ற பெயருடன் விளங்கட்டும். அவளுடைய உரையை கேட்ட ஆயிரங்கண்ணுடைய புரந்திரன் கைகளை கூப்பிக்கொண்டு வணக்கமாக திதியை பார்த்து கூறினான். தாங்கள் சொன்னபடியே எல்லாம் நடக்கும், சந்தேகப்பட வேண்டாம். உங்களுடைய புதல்வர்கள் தேவ வடிவம் ஏற்று சஞ்சாரம் செய்வார்கள். வணங்குகிறேன் தாயே, விடை கொடுங்கள். தாயும் புதல்வனும் இந்த தப்போவனத்தில் அவ்வாறு ஒரு ஒப்பந்தம் செய்து கொண்டு தங்கள் காரியம் கைகூடியவர்களாக விண்ணுலகத்திற்கு திரும்பிச் சென்றார்கள் என்று பிறர் சொல்ல கேட்டிருக்கிறேன். காக்குத்தனே, திதி எந்த நாட்டில் சித்தி பெறுவதற்காக தவம் செய்தாளோ, அவளுடைய பணிவிடை செய்து கொண்டு இந்திரன் வசித்து வந்தானோ அந்த நாடு இதுதான். ஆண் புலியே, இஷ்வாகுவின் மைந்தன் பரம தார்மிகனான அலம்புசன், அவனுடைய குமாரன் விசாலன் என்பவன். அவன் இந்த இடத்தில் விசாலா என்ற நகரத்தை நிர்மாணித்தான். விசாலனுடைய புதல்வன் பலசாலியான ஹேமச்சந்திரன். ஹேமச்சந்திரனுக்கு பின் அவனுடைய குமாரன் சூச்சந்திரன் என்பவன் புகழ்பெற்று விளங்கினான். சூச்சந்திரனுடைய மகன் தூம்ராஸ்வன். தூம்ராஸ்வனுடைய பிள்ளை சருஞ்சயன். சருஞ்சயனுடைய மைந்தன் பிரதாபம் மிக்க சகதேவன். சகதேவனுடைய புத்திரனான குச்சாஸ்வன் தர்மநெறி தவறாதவன். மகா தேஜஸ்வியான குச்சாஸ்வனுடைய புதல்வன் பிரதாபம் மிக்க சோமதத்தன். சோமதத்தனுடைய மைந்தன் காகுத்சன் என்ற பெயர் பெற்றவன். அவனுடைய புத்திரன் சுமதி. எவராலும் வெற்றி கொள்ள முடியாத பேராற்றல் கொண்டவன். தேவர்களுக்கு ஒப்பான அவன் இப்போது இந்த நாட்டை ஆண்டு வருகிறான். இஷ்வாகு மன்னனின் ஆசீர்வாதத்தால் விசாலா நாட்டின் அரசர்கள் எல்லோரும் நீண்ட ஆயுளும் பரந்த நோக்கமும் வீரியமும் அறநெறி பிறழாதவர்களாகவும் இருந்து வந்திருக்கிறார்கள். ராமா, இந்த இரவு நாம் இங்கேயே தங்குவோம். நாளை பொழுது புலர்ந்ததும் ஜனகனை பார்க்கச் செல்வோம். விஸ்வாமித்திரர் வந்திருக்கிறார் என்று கேள்விப்பட்டவுடன் மன்னரில் சிறந்த சுமதி அவரை எதிர்கொண்டு அழைப்பதற்காக வந்தார். உபாத்தியாயர்களுடனும் உறவினர்களுடனும் சேர்ந்து சிறந்த முறையில் அவரை வரவேற்று கைகளை கூப்பியபடி நலன் விசாரித்து விஸ்வாமித்திரரிடம் சொன்னார். நான் மிகவும் பாக்கியசாலி. தங்கள் அனுகிரகத்திற்கு பாத்திரமாகிவிட்டேன். மாமுனிவரான தாங்கள் என் நாட்டிற்கே வந்து எனக்கு தரிசனம் அளிக்கிறீர்களே, என்னிடம்தான் தங்களுக்கு எவ்வளவு கருணை. என்னை காட்டிலும் மேலான பாக்கியசாலி வேறு எவருமே இல்லை. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் பாலகாண்டத்தில் நாற்பத்தி ஏழாவது சர்க்கம் முற்றிற்று.